நாலு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இடங்க. ஒரு சூப்பரான இடம். பைபாஸ் நியர்பை தான். பைபாஸ்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான். இந்த இடம் எப்படி வரணும்னா, நம்ம மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிற பைபாஸில் எட்டயாபுரத்தை தாண்டின உடனே கீழே ஈரால், சேவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர் கீழே ஈரால். கீழே ஈரால்லேருந்து நமக்கு வந்து கிழக்காணிக்கு ஒரு மெட்டல் ரோடு கட் ஆகும். கரெக்டாக பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான். ஒரு சூப்பரான சொத்து. இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா நீராவி புதுப்பட்டி போயிருங்க. தரமான இடம். பாதை மேலே மெட்டல் ரோடு. இது வந்து முப்பது அடி பாதை. இந்த வழித்தடம் வந்து நமக்கு முப்பது அடி பாதை. பாதையை காட்டிய முப்பது அடி பாதை மேலே இந்த நாலு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இடம் கிடக்கு. பைபாஸ் நியர்பை ஏதாவது தொழில் சம்மந்தமாக பயன்படுத்த, விவசாயம், ஃபார்ம் ஹவுஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பர் இடம். லோ பட்ஜெட்டுங்க. இந்த நாலு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் லோ பட்ஜெட்டு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தயவுசெய்து கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட சில விவரத்தையும் சொல்லிடுறேன். நம்ம இந்த இடத்துக்கு வர வழியிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ரைட் சைடில் ஒரு தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸ், சூப்பரான இடம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வச்சு கிணறு இருக்குது. அதிலலாம் கிணறு இப்போ எல்லாமே இருக்கனால அவங்க விவசாயம் பார்க்குறாங்க. தென்னந்தோப்பு இருக்குது. நீங்களும் இந்த இடத்த உருவாக்கலாம். அதாவது ஒரு கிணறோ இல்லை போரோ அடித்து நல்லா ஜம்முன்னு உருவாக்கலாம். ஆனால் இப்போ இந்த இடம் துளி அளவு பராமரிப்பில் வேலியாக முளைச்சிருக்கு. இதாங்க கிழக்கு பக்க போலி. இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, நான் நிற்க முடியல. இதுதான் கிழக்கு பக்க போலி. இதுக்கு அங்கிட்டு தான் இடமே. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்களா உழவு அடித்து சூப்பராக வச்சுருக்காங்களா. இந்த மாதிரி இடத்த நீங்கள் திருத்தலாம், நீங்கள் வாங்கி திருத்தலாம். ஆனால் நீங்கள் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி சர்வேரை வச்சு கல் போட்டு அளந்து சும்மா ஜம்முன்னு உங்கள் கையில் கொடுக்க சொல்லிடுவோம். நேரில் வாங்க. இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் தாலுகா கீழே ஈரால் பஞ்சாயத்து. இந்த மால் வந்து கீழே ஈரால் மாலு. நேரில் வந்துடணும். இடத்த பார்க்க நேரில் வரணும். பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். தங்கப்பாண்டிய சேவு கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். நேரில் வாங்க. இடத்த பார்க்க மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இதாங்க இடம். இந்த வேலியாக முளைச்சிருக்கா, இதான் இடம். பராமரிப்பே கிடையாது. இந்த இடத்த வச்சு நீங்கள் லோனுக்கு மூவ் பண்ணலாம். என்ன காரணம்னா, இது வந்து முன்னாடி இந்த சீட்டு பிளாட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, தவணை பிளாட்டு. அந்த இடம் அந்த பிளாட்டு போட்ட இடம். ஆனால் அது வந்து பிளாட்டு எதுவுமே சேல்ஸ் ஆகலை. ஒரே ஒரு பிளாட்டு மட்டும் சேல்ஸ் ஆகிருக்கு. அதையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து மொத்த இடமா தான் பதிஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு நாலு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்டு மொத்த இடமா தான் இருக்குது. இதான் இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. இடத்து மேலே எந்த லைனுமே கிடையாது. அந்த மேற்கு பக்க பொலி வந்து நம்ம வண்டி நிற்கா, அதான் மேற்கு பக்க பொலி. நேரில் வாங்க பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். நல்ல சொத்து, பைபாஸ் நியர்பை தான். தரமான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடுங்க. லோன் வாங்கலாம். இந்த இடத்த வச்சு லோன் வாங்கலாம். ஒரு ஏக்கருக்கு இருபது லட்சம் கைடன் வேல்யூ இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வச்சு லோனுக்கு மூவ் பண்ணலாம். சூப்பரான சொத்து. இந்த நாலு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் ஆறரை லட்சம். ரேட்டு பேசலாம்.